நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. avvaiyarpadasalai.org.
Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டார் தான். அப்படி ஒரு ஸ்டார் வந்து கரூருக்கு வராரு. அதில் வந்து நிறைய மக்கள் அவரை பார்ப்பதற்கு கூடுறாங்க. அந்த இடத்துல அசம்பாவிதம் நடக்குது. இது வந்து ரொம்ப நார்மலாக கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நிச்சயமாக கிட்டத்தட்ட 40 பேர் உயிரிழந்திருக்கிற சம்பவம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 38 அப்படிங்கிற கவுண்ட்டை ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, பிறகு 40 அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இதே ஒரு சமயத்தில் காசாவிலே அங்கேயும் வந்து 38 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அதே சமயத்தில் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் 38 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை அதிகமாக நடக்கக்கூடிய ரெண்டு இடம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒன்று காசா, அதே போன்று நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதே போன்று இன்னொரு இடத்துல தமிழ்நாடு. ரெண்டுலுமே வந்து ஒப்பிடும் பொழுது ஒரே எண்ணிக்கையிலான நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற அளவுக்கு பல பேர் குழம்பி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன நடக்குது அப்படின்னே யாருக்குமே புரியல. இன்னொரு புறமாக விஜய் அவர்களுடைய நிகழ்ச்சியை வடிவமைப்பது, கட்டமைப்பது அப்படிங்கிறதுல விஜய் தரப்பு, அதாவது தமிழக வெற்றிக்கழக தரப்பினர் வந்து கொஞ்சம் வந்து அவர்கள் இன்னும் பக்குவம் பத்தலை அப்படிங்கிற விமர்சனத்தை பல பேர் அவங்க மேலே வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். அப்படிதான் அந்த நிகழ்ச்சியில் பழைய திருச்சி நிகழ்ச்சியில் அவர் பேசுறது விஜய் வந்து சத்தமாக பேச வேண்டிய சூழல் இருந்தது. அப்படி பேசணுமே கேட்கல. அதற்கு பிறகு எல்லா நிகழ்ச்சிகளிலுமே விஜயோடைய ரோட் ஷோ எல்லாம், அதாவது சனிக்கிழமை நடக்கக்கூடிய எல்லா ரோட் ஷோலையுமே விஜய் 2 மைக்கை பயன்படுத்தி பேசுறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படி சனிக்கிழமை சனிக்கிழமை மக்களை மீட் பண்ணுற அந்த விஜய் வந்து ஒரு வரையறை அரசியல் தலைவர் அப்படின்னா இதுக்குள்ளே பேசணும், இதுக்கு இல்லை பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் தன்னுடைய எதிர்கட்சி யார், தன்னுடைய எதிரான கொள்கை என்ன, தான் நிற்கக்கூடிய கொள்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஓரளவுக்கு டிக்ளேர் பண்ணுறாரு. அதில் எதிர்கட்சி யார் அப்படிங்கிறத, கொள்கை எதிரி யாரு, கோட்பாட்டு எதிரி யார் அப்படிங்கிறத வரையறுக்கிறாரு. அப்படி சொல்லும் பொழுது பாஜகவை திமுகவை இரண்டு கட்சியிலுமே சரிக்கு சமமாக விமர்சிக்கிறாரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக ஆகிட்டது கடந்த விஜயுடைய பிரச்சாரங்கள்ல. அதாவது விஜய் அவர்கள் இப்போதான் வந்து கட்சி தொடங்கினாரு, லெட்டர் பேட் கட்சியாக இருந்தார் அப்படிங்கிற விமர்சனம் அவர் மேலே இருந்தது. அதை கடந்து மக்களை சந்திக்கிறதுக்கான அந்த முயற்சிகள்ல, அதுவும் பஸ்ஸு கூட பேருந்து கூட போகாத சிற்றூர்கள் வரைக்குமே விஜய் வந்து போக ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்து சில மக்கள்கிட்ட வருது. இப்படியாக விஜய்க்கு நட்சத்திர அந்தஸ்து எப்படி இருந்ததோ அது போன்று வெகு மக்கள் அந்தஸ்து அப்படி கிடைக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இயல்பாகவே சொல்லக்கூடிய எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள் வேறு, விஜயுடைய ரசிகர்கள் வேறு. விஜய் அவர்கள் ரசிகர்கள் வந்து இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் பங்கு பெறும்பொழுது ஒரு ரசிக மனப்பான்மையோட தான் இருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் பேசக்கூடிய சிறுபிள்ளைத்தனமான பேச்சுகள், மெச்சூரிட்டி இல்லாமல் அமைச்சராக பேசக்கூடிய அந்த பேச்சுகளையும் பார்க்கிறோம். இதுவுமே வந்து மறுப்பதற்கு இல்லைதான். இந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் வந்து விஜய் மேலதான் பொறுப்பு, ஏன்னா திட்டமிட்டு தாமதமாக வந்திருக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகம் வருது அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு.
அவர் வந்து கிட்டத்தட்ட 7 மணி நேரம் தாமதமாகி இருக்குது அவர் வந்து சேர வேண்டிய இடத்துக்கு.
இந்த அளவுக்கு தாமதமாக நாம் இடம் கொடுத்திருக்கக்கூடாது. அதற்கு வந்து அவர் தான் பொறுப்பேற்கணும். அவங்களே வந்து திட்டமிட்டு தாமதித்து போனார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இதில் கருத்து சொல்ல விரும்பல. அவர் வந்து ஒரு விதமாக விஜயுடைய நிகழ்ச்சிகளுக்கு இடையூறு செய்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுகிறது அப்படிங்கிற சந்தேகத்தை எடப்பாடி கிளப்பியிருக்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் விஜய் தரப்புக்கு ஆதரவு தந்துற மாதிரி தான் பேசியிருக்கிறாங்க. இருந்தும் விஜய் பொறுப்போடு இருந்திருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் உடனடியாக இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தலா 2 லட்சம் வந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருந்தவங்களுக்கும் அதே போன்று உயிரிழந்தவருடைய குடும்பத்துக்கு 20 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தார். அவருடைய வழக்கறிஞரும் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். இப்படி ஆளாளுக்கு ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தமிழக அரசு மேலே, காவல்துறை மேலே அவர்கள் இதை எப்படி கையாண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த விமர்சனங்களும் எழுந்தபாடு தான் இருக்குது. இதற்கிடையில் அருணா ஜெகதீசன் பேரில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். விஜயுடைய இந்த கரூர் நிகழ்ச்சியில் நடந்தது என்ன அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் இதில் அதிகப்படியாக எழுகிற அந்த விமர்சனம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து ஒரு ரசிக மோகத்தினால அவரை பார்ப்பதற்கு இவ்வளவு கூட்டம் கூடுகிறது, முறையான நிபந்தனைகளை தமிழக வெற்றிக்கழகம் வந்து பின்பற்றல, இதனால தான் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்ற அந்த ஒரு கருத்தை தான் செட் பண்றாங்க அதிகமாக. இதற்கு ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையம் விசாரணை கையில் எடுத்திருக்கிறது. அவர்கள் இதை பற்றி முழுமையாக எங்கெங்க சிசிடிவியா இல்லை உண்மையிலே யார் மீது தவறு, உண்மையிலே நிபந்தனைகள் விதிமீறல்களை வந்து தவெக மீறிடுச்சா, விஜய் வந்து நாமக்கல்லையே வந்து 8:45க்கு இருக்க வேண்டியது Chennai யிலே தான் 8:45 இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு நாமக்கல் வர்றதுக்கு இன்னும் தாமதமாயிருச்சு. கரூருக்கு வந்து 12 மணி ஆவார்னு சொல்லி பார்த்தா இரவு 7:45க்கு வந்திருக்கிறாரு. இப்படிங்கிற இந்த விஷயங்கள் இது வந்து இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமாக இருக்கிறதா அப்படிங்கிறத அந்த ஆணையம் வந்து விசாரிக்கும். பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்கள் சொல்லும் பொழுதும் இதே கருத்தை தான் சொல்லியிருந்தாரு. 10,000 பேர் வருவாங்கன்னு தான் எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் 27,000 பேர் வந்துட்டாங்க, இது ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு. என்ன இதில் கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி, ரெண்டு விஷயங்களை இந்த காணொலியுடைய நிறைவாக நாம் அணுக வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம நம் தரப்புல சொல்லி முடிக்கிறோம். முதற்கட்டமாக இந்த உயிரிழப்பில் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த குடும்பத்துக்கும் உயிரிழந்தவர்களுக்குமே வந்து நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பாக இதில் ரெண்டு விஷயம் அணுக வேண்டியது என்ன அப்படின்னா, விஜய் முதல் ஒரு அரசியல் தலைவரா, இவ்வளோ பேர் மக்களை வந்து நேரடியாக வந்து சந்திக்கிற முதல் அரசியல் தலைவரா? என்னமோ வந்து தமிழ்நாட்டில் நடிகர்கள் அரசியலுக்கு வரவே வராத முடியும், தமிழ்நாட்டில் நடிகர்கள் அரசியலுக்கு வந்ததே கிடையாதா, அவர்கள் மக்களை சந்திச்சதே கிடையாதா, விஜயகாந்த் சந்திச்சது கிடையாதா, எம்ஜிஆர் சந்திச்சது கிடையாதா, கலைஞர் சினிமா துறையில் இருந்திருக்கிறார், திரைத்துறையில் இருந்திருக்கிறார், உதயநிதி திரைத்துறையில் இருந்திருக்கிறாரு. இப்படி நம்ம ஏற்கனவே அரசியலுக்கு வந்து பெரிய அளவில் பதியப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்போனால் இப்போ நம்ம இப்படி இவங்களெல்லாம் சொல்லலாம். எம்ஜிஆர் ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், சரத்குமார் ஆகட்டும், இவ்வளோ பேர் அரசியல் இருந்திருக்கிறாங்க. விஜயகாந்த் இவ்வளோ பேர் அரசியல் இருந்திருக்கிறாங்க.
அவர்கள் மக்களை சந்திக்கும் பொழுது இவ்வளோ பெரிய கூட்டம் என்னமோ விஜய்க்கு மட்டும்தான் கூடுனது அப்படிங்கிற மாதிரி. விஜயாவது நம்ம வந்து அப்பப்போ ரீல்ஸில் பார்க்குறோம், காணொலியில் பார்க்குறோம், இணைய வழியில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். அந்த டெக்னாலஜி இன்றைக்கு இருக்குது. அன்னைக்கெல்லாம் டெக்னாலஜி இல்லாத காலகட்டத்தில் எப்போவாது தான் ஒரு நடிகர் தோன்றுவார். பல வீடுகளில் டிவியே இருக்காது. ஸோ டிவி கூட இல்லாத ஒரு சூழலில் பல வெகு மக்கள், பாமர மக்கள் வந்து டிவி கூட வந்து இருக்காது அவங்க வீட்டில். யார் எப்போது எங்கேயோ பேப்பரில் தன்னுடைய தலைவனை பார்ப்பாங்க. எப்போவாது யாருடைய வீட்லையாவது ரொம்ப ரேராக, அதில் டிவி இருக்கிற வீடுகளே ரொம்ப குறைவு தான். அந்த வீடுகளில் ரொம்ப ரொம்ப ரேராக தன்னுடைய தலைவன் பேச்சை கேட்பாங்க. குறிப்பாக வானொலி மூலமாக, குரல் செவி வழியாக வானொலி மூலமாக தான் கேட்பாங்க. அதுவும் எல்லார் வீட்லையும் இருக்காது, எங்கேயாவது பொதுவான இடங்கள்ல இருந்தால் தான் உண்டு. அப்படி இந்த மாதிரி இருக்கிற அந்த தலைவர்கள் மக்களை போய் சந்திக்கும் போது எவ்வளோ கூட்டம் கூடியிருக்கும். ஏன்னா அரிதான ஒரு தலைவராக இருந்திருப்பாங்க. எம்ஜிஆரோ அந்த காலகட்டங்களில் சொல்கிறேன், கலைஞரோ அண்ணாவோ அந்த காலகட்டங்களில் அந்த தலைவர்கள் வரும்போது மிக அரிதான தலைவர்களாக இருப்பாங்க. இத்தனைக்கும் வந்து அந்த தலைவர்களை தாண்டி எம்ஜிஆர் போன்றவர்கள் வந்து நேரடியாக சினிமாவில் இருந்ததுனால சொல்கிறேன், ஜெயலலிதா அவர்களாகட்டும் இவங்கெல்லாம் நேரடியாக சினிமா பிரபலங்களாக இருந்ததுனால அவர்களை பார்ப்பதற்கு, நேரில் பார்ப்பதற்கு எந்த அளவுக்கான கூட்டம் கூடும், அந்த மாதிரி கூட்டம் கூடி இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததே இல்லையே அப்படிங்கிற கேள்வியை வலுவாக நம்ம முன்வைக்கிற வேண்டியதாக இருக்குது. திருமாவளவன் அவர்கள் சொன்னார், தமிழ்நாட்டிலேயே வரலாற்று, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே இது முதல் முறை அப்படி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, கூட்ட நெரிசலில் வந்து மக்கள் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு. விஜய் நிகழ்வுல மட்டுமே நடந்த சம்பவம் இல்லை. அதே சமயத்தில் விஜய் இதற்கு பொறுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால் அரசும் காவல்துறையும் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் சொல்கிறாங்க. அதே போல் விஜய் தாமதமாக வந்திருக்கணும், ஒரு கண்டிஷன் ஒன்று போட்டால் அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணி சரியான ஒரு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இது போன்று மக்கள் பெருவெள்ளத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும். காவல்துறையும் வந்து எதிர்பாராத விதமாக கூட்டம் வந்தப்போ 1500 பேர் தான் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களும் கையேறு நிலைக்கு போகிறாங்க அப்படிங்கிற கருத்தையும் வந்து அவர்கள் தரப்பிலிருந்து வைக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே திட்டமிட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு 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 குரூப் வந்து சொன்னாலும் கூட இது எல்லாத்துலேயுமே மக்கள் விழிப்படைய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நம்ம வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே போன்று அரசியல் தலைவர்கள் தங்களுடைய இந்த நிகழ்வுகளை எப்படி வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்பொழுது மக்களை பாதிக்காத வகையில் இந்த நிகழ்வுகளை திட்டமிட வேண்டும் அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும். சட்டம் ஒழுங்கு துறையில் இருக்கக்கூடியவர்கள் இதை எப்படி வந்து முன்கூட்டியே இதை கணிச்சு ஒரு நடிகர் வராரு, ஸ்டார்டம் அந்தஸ்து இருக்கிற ஒரு நடிகர் வராரு, அதை எப்படி வந்து நம்ம பாதுகாப்பான ஒரு சூழலோடு அதை கையாளணும் அப்படிங்கிற திட்டமிடலோட இவங்க இருக்கணும் அப்படிங்கிறது பொதுவான சமூக ஆர்வலருடைய கருத்தாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கங்க. தொடர்ந்து இன்னொரு தருணத்தில் வேறொரு விஷயத்தை குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். நன்றி.